ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நம்மளோட ஆதாரில் உள்ள அட்ரஸை எங்கேயும் போகாமல் எப்படி நம்மளோட மொபைல் மூலியமாகவே அட்ரஸ் சேஞ்ச் பண்ணுறது அப்படிங்கிற வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நமக்கு என்னென்ன தேவைன்னா, ஆதாரோட லிங்க் பண்ணியிருக்க மொபைல் நம்பர் ப்ளஸ் அது கூட அப்ளிகேண்டோட எந்த ஐடியை வச்சு நம்ம வந்து அட்ரஸ் சேஞ்ச் பண்ண போகிறோமோ அந்த ஐடியை வந்து நம்ம ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கணும்.
முதல்ல மொபைலில் கூகுள் க்ரோம் ஓப்பன் பண்ணிக்கணும். அதில் my Aadhaar U I D A I government dot in அப்படின்னு டைப் பண்ணிக்கணும். அதில் ஃபஸ்ட் ஆப்ஷனை கிளிக் பண்ணோன்னுமே இந்த மாதிரி பேஜ் ஓப்பன் ஆகிடும். அதில் லாகினை கிளிக் பண்ணி உள்ளார போனோன்னுமே நம்மளோட ஆதார் நம்பர் கேட்கும். அப்புறம் வந்து கேப்சா இருக்கும். அடுத்து நம்மளோட ஆதார் லிங்க்டு மொபைல் நம்பருக்கு வந்து நமக்கு ஓடிபி வரும். அதை உள்ளார என்ட்ரி பண்ணோன்னுமே நமக்கு லாகின் ஆகும். இந்த மாதிரி நம்மளோட ஃபோட்டோவோட ஆதார் பேஜ் வந்து ஓப்பன் ஆகிடும். மேலே கார்னரில் வந்து நம்மளோட ஃபோட்டோ இருக்கும். அந்த ஃபோட்டோவை கிளிக் பண்ணால் நம்மளோட டீட்டெயில்ஸ்லாம் காமிக்கும். இப்போ இதில் கீழே ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே வந்தோம்னா நாலாவது ஆப்ஷனாக அட்ரஸ் அப்டேட் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணோன்னுமே இந்த மாதிரி பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் யார் அப்ளிகேண்டோ அவங்களோட ஐடியை வச்சே நம்ம வந்து அட்ரஸ் சேஞ்ச் பண்ண போகிறதுனால அப்டேட் ஆதார் ஆன்லைன் அப்படிங்கிற ஃபஸ்ட்டு ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கணும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணோன்னுமே சம் இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுத்து ஒரு பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதில் கீழே ஸ்க்ரோல் பண்ணிக்கிட்டே போனோம்னா ப்ரொசீடு டு அப்டேட் ஆதார் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கணும். அப்போ இந்த மாதிரி ஒரு பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். இதில் name, date of birth, gender இதெல்லாம் வந்து ஹைடாக இருக்கும். அட்ரஸ் அப்படிங்கிறது மட்டும் விசிபிளாக இருக்கும். இதை மூணும் நம்ம சேஞ்ச் பண்ணோம்னா நம்ம வந்து டேரெக்டாக வந்து ஆதார் சென்டருக்கு போயிட்டு தான் நம்ம வந்து சேஞ்ச் பண்ண முடியும். அட்ரஸ் மட்டும் தான் நம்மளால் சேஞ்ச் பண்ணிக்க முடியும். இப்போ அட்ரஸ்ங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு அதுக்கு கீழே ப்ரொசீடு டு அப்டேட் ஆதார் அப்படிங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கணும். கிளிக் பண்ணோனுமே நம்மளோட ஆதார் அட்ரஸ் டீட்டெயில்ஸ்லாம் நமக்கு ஷோ ஆகும். அதுக்கு கீழே நமக்கு வந்து டீட்டெயில்ஸ்லாம், அதாவது நியூவாக மாற்ற வேண்டிய அட்ரஸ்லாம் நமக்கு வந்து என்ட்ரு பண்ணுற மாதிரி ஒரு பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகிடும். அதில் வந்து அப்ளிகண்டோட கேர் ஆஃப், ஒய்ஃப் ஆஃபா இல்லை சன் ஆஃபா அப்படின்னு கொடுக்குற மாதிரி இருக்கும். இதெல்லாம் வந்து தமிழ்லேயும் கொடுக்கணும், இங்கிலீஷ்லேயும் கொடுக்கணும். அதே போல் வந்து அட்ரஸ்லாம் கேட்டிருப்பாங்க, அதையும் வந்து நம்ம என்ட்ரு பண்ணணும். இதில் தமிழில் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வந்து கீபோர்டில் உள்ளது டைப் ஆகலைன்னா நீங்கள் வெளியில் கூகுள் டிரான்ஸ்லேட்லேருந்து காப்பி பண்ணி இதில் உள்ளார என்ட்ரு பண்ணிக்கலாம். அடுத்த அட்ரஸ்லாம் கொடுத்ததுக்கு பிறகு கீழே வந்து மேனுவல் அப்லோட் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கணும். அதுக்கு கீழே select valid supporting document type அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் நம்ம வந்து எந்த டாக்குமெண்ட் நம்ம அப்லோட் பண்ண போகிறோமோ அந்த ஆப்ஷனை நம்ம கிளிக் பண்ணிக்கணும். அடுத்து அப்ளிகேண்டோட அட்ரஸ் சேஞ்ச் பண்ணுறதுக்காக எந்த ஐடி கார்டு கொடுக்க போகிறாங்களோ அந்த ஐடி கார்டை வந்து ஸ்கேன் பண்ணி வச்சுக்கணும். இப்போ ஸ்கேன் பண்ணிவிட்டு அதுக்கு கீழே வந்து view details and upload document அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணோன்னுமே நம்ம எந்த டாக்குமெண்ட்டை அட்ரஸ் சேஞ்ச் பண்ணுறதுக்காக நம்ம வந்து எந்த ஐடி கார்டை வந்து ஸ்கேன் பண்ணி வச்சுருக்கோமோ அதை அப்லோட் பண்ணிடணும். இதில் வந்து கண்டினியூ டு அப்லோட் அப்படிங்கிறத கொடுத்தோன்னுமே நம்ம வந்து எந்த ஃபைலில் வந்து நம்ம சேவ் பண்ணி வச்சுருக்கோமோ அந்த ஃபைலை செலக்ட் பண்ணி நம்ம வந்து நம்மளோட டாக்குமெண்ட்டை வந்து அப்லோட் பண்ணிக்கணும்.
அப்லோட் பண்ணோடனே அது வியூ ஆகிடும். இப்போ ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்தோடனே நம்ம வந்து கீழே நெக்ஸ்ட் அப்படிங்கிற ஆப்ஷனை நம்ம கிளிக் பண்ணிடணும்.
இப்போ நம்ம கொடுத்த அட்ரஸ் அப்டேட்டில் நமக்கு வந்து ஷோ ஆகும். அதில் நம்ம ஏதாவது எடிட் பண்ணிக்கணும்னா எடிட் அப்டேட்டட் அட்ரஸ் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணி திரும்பவும் நம்ம அட்ரஸை சேஞ்ச் பண்ணிக்கலாம். இல்லை நம்ம கொடுத்த அட்ரஸ்லாம் கரெக்டாக இருக்குது, எதுவும் சேஞ்ச் பண்ண வேண்டியது இல்லைன்னா கீழே வந்து I agree and declaration option இருக்கும். அதை கிளிக் பண்ணி நம்ம நெக்ஸ்ட் கொடுத்துடணும். இப்போ நம்ம நெக்ஸ்ட் கொடுத்தோன்னுமே நமக்கு பேமெண்ட் ஆப்ஷன் காமிக்கும். அதில் கன்ஃபார்ம் அப்படிங்கிறத நம்ம கிளிக் பண்ணிட்டு இது ரெண்டு ஆப்ஷன் இருக்கும். அதில் ஏதாவது ஒரு ஆப்ஷனை நம்ம கிளிக் பண்ணிட்டு மேக் பேமெண்ட் அப்படிங்கிற ஆப்ஷனை நம்ம கிளிக் பண்ணிக்கணும். இந்த ப்ராசஸ் நடந்துகிட்டு இருக்கும்போதே நமக்கு வந்து பேமெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே நமக்கு வந்து மெசேஜ் வந்துடும். அதாவது நம்ம கொடுத்த ரெக்வெஸ்ட் வந்து ரிசீவ் ஆயிடுச்சு அப்படின்னு நமக்கு வந்து நம்மளோட மொபைல் நம்பருக்கு வந்து மெசேஜ் வந்துடும். இப்போ நமக்கு வந்து எவ்வளோ அமௌண்ட் பே பண்ணணும் அப்படிங்கிறது ஷோ ஆகும். நம்ம எந்த ஆப்ஷன் மூலியமாக நம்ம வந்து பே பண்ண போகிறோம் அப்படிங்கிறது வந்து ஒரு நாலஞ்சு ஆப்ஷன் இருக்கும். அதில் வந்து நம்ம ஏதாவது ஒன்று வந்து சூஸ் பண்ணிக்கணும். இப்போ வந்து நம்ம credit card debit card option கொடுத்தோம்னா நமக்கு வந்து இந்த மாதிரி பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் வந்து card number, expiry date, C V V number, name of the card இதெல்லாம் கொடுத்துட்டு நம்ம மேக் பேமெண்ட் கொடுத்துடணும். இப்போ நம்ம பேங்கோட லிங்க் பண்ணியிருக்க மொபைல் நம்பருக்கு வந்து ஓடிபி வரும். அந்த ஓடிபியை நம்ம வந்து என்ட்ரு பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்துடணும். இப்போ சப்மிட் கொடுத்தோன்னுமே நம்மளோட மொபைல் நம்பருக்கு வந்து பேமெண்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜும் வந்துடும். ப்ளஸ் வந்து அக்னாலஜ்மெண்ட்டும் நமக்கு காமிக்கும். அதில் வந்து நம்மளோட ரிசிப்டை வந்து டவுன்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் வந்து டவுன்லோட் அக்னாலஜ்மெண்ட் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ண உடனே நம்மளோட மொபைலில் வந்து டவுன்லோட் ஆகும். அதை வந்து நம்ம எதில் வேணாலும் ஷேர் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி தான் இருக்கும் அக்னாலஜ்மெண்ட் பேஜ். இது வந்து மொதல் நாள் நம்ம வந்து ரெக்வெஸ்ட் அட்ரஸ் அப்டேட் பண்ணோன்னுமே மறுநாளே நமக்கு வந்து அட்ரஸ் அப்டேட் ஆகி ஆன்லைனில் வந்துடுது. நம்ம ரெக்வெஸ்டோட ஸ்டேட்டஸும் நம்ம மொபைல் மூலியமாகவே நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். அதை எப்படி செக் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நான் நெக்ஸ்ட் வீடியோவாக அப்லோட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதோட சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு நல்ல தகவல்களை தரக்கூடிய வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை பாய் பாய்.